தைரியமான கடல் வீரன் கரடி. பெரிய பழுப்பு நிற கடற்கொள்ளை கரடி சிவப்பு கோட்டுடன் மரக்கப்பலில் நிற்கிறான். குரங்கு, முயல், கிளி அவனது குழுவினர். அவர்கள் மறைக்கப்பட்ட பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க தயாராக உள்ளனர். பழைய பொக்கிஷப் பதிவு அந்த கப்பலில் உள்ளது. எக்ஸ் அடையாளம் வைத்த தீவு. குரங்கு பெரிதாக பார்க்கும் கண்ணாடி பிடிக்கிறது. முயல் ஆர்வமாக கவனிக்கிறது. கிளி கத்துகிறது. பனிமூட்டம் சூழ்ந்த ஆற்றில் கப்பல் பயணிக்கிறது. கரடி தன்னுடைய பெரிய மரச்சக்கரத்தை பிடித்து செலுத்துகிறான். குரங்கு ஊஞ்சல் அடிக்க, முயல் மரப்பெட்டியில் பதற்றமாக இருக்கிறது. கப்பல் ஒரு மாயமான தீவை அடைகிறது. குழுவினர் கரையில் இறங்குகிறார்கள். குரங்கு தோண்டும் கருவியை எடுத்துக்கொள்கிறது. முயல் பதிவு வைத்திருக்கிறது. கிளி கருவியில் அமர்ந்திருக்கிறது. அருகிலுள்ள பாறையில் ஒரு மின்மினி கண்கள் எக்ஸ் இடத்தில் தோண்டினர். மரப்பெட்டியில் பொன்னாணிகள், வைர நகைகள், தொன்மையான கிரீடம். குழுவினர் பரவசம். கப்பலில் திரும்பி கொண்டாட்டம். குரங்கு தபலா வாசிக்கிறது. முயல் நடனமாடுகிறது. கிளி பாடுகிறது. கரடி கிரீடத்தை உயர்த்திக் காட்டுகிறான். வானத்தில் வெடிகுண்டுகள். இதுதான் கடல் வீரன் கரடியின் அதிரடி பயணம்.